இங்கே பாருங்கள், ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you so much. Hi friends, welcome to akkmark channel. நான் உங்கள் கவிதா அருள். வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எறா சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெறும் மிளகாய் தூள் ஒரு ஆஃப் ஸ்பூ அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது காஷ்மீர் ரெட் சில்லி அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு spoon cornflour, one one spoon rice flour, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு ஆஃப் லெமன். இப்போ இது எல்லாமே இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஆஃப் லெமனும் புழிஞ்சு விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்க்குறேன். உப்பு காரம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருவோம். இங்கே பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அப்படியே தூவி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நான் அரை கிலோ இறாவுக்கு தேவையான அளவு மசாலா சொல்லியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ இறா எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு டபுளாக ஆக்கிக்கோங்க மசாலாவை. இப்போ இது நல்லா ஊறட்டும். பாருங்க, நல்லா இறா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா சூடாகட்டும். இங்கே பாருங்கள், கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம்.
நம்ம பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்க வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து மசாலா போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இறாவை எடுத்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம் நம்ம. இங்கே பாருங்கள், ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you so much.